இந்த பதிவு யாருக்குண்டா, இந்த பதிவு நமக்காண்டி உள்ள பதிவு தான். அதாவது தவறை பற்றி உள்ள பதிவு. பொதுவாக சில தவறுகள் தவறுகள் என்று தெரியாமல் செய்யக்கூடிய தவறுகள் இருக்குது. சில தவறுகள் இந்த தவறுகளால் நமக்கு என்ன பாதிப்பு வரும்ன்ட்டு செய்யக்கூடிய தவறுகளும் இருக்குது. இன்னும் சில தவறுகள் தெரிஞ்சே இது தவறு தான், இந்த தவறை செஞ்சால் என்ன பின்விளைவுகள்லாம் ஏற்படும் என்று தெரிஞ்சே அந்த தவறுகளை செய்யக்கூடிய தவறுகளும் இருக்குது. இந்த மாதிரி தவறுகள் நம்ம செய்யும்போது சில சமயங்களில் இந்த தவறுகள் மூலிமா நமக்கு கேடு விளைவிக்கும், அல்லது நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கும் நம்ம குடும்பத்தார்களுக்கும் கேடு விளைவிக்கும், அல்லது நாம் எந்த சமூகத்தில் பயணிக்கிறோமோ அந்த சமூகத்திற்கு சீர்கேடாகவும் கேடு விளைவிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அப்படி இந்த தவறுகள் செய்யும் பொழுது சில பேர் இந்த தவறை கண்டு தெரிந்து, நீங்கள் இந்த தவறு பண்ணுறீங்க, இந்த தவறால் உங்களுக்கு கேடு விளைவிக்கும், பின்காலத்தில் உங்களுக்கு பேர் வீணாக போகும், உங்களுடைய குடும்பத்திற்கு இது அசிங்கம், நீங்கள் வசிக்கும் சமூகத்திற்கு இது கேடாக விளையும், ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தும், இது போன்ற சில அறிவுரையை சொல்லும்போது அந்த தவறு நமக்கு தெரிந்து அது சரின்னு பட்டுச்சுன்னா அதை ஏற்றுக்கிட்டு மன்னிப்பு கேட்டு அதை வருந்தி அதுலேருந்து விடுபட்டோம்டா நாம் தான் அதில் சிறந்த ஒரு மனிதராக திகழ்வோம். அதே சமயம் அந்த தவறை நம்ம மறைப்பதற்காக, அதை நியாயப்படுத்துவதற்காக திரும்ப திரும்ப அடுத்தடுத்த அதை நியாயப்படுத்துவதற்காக அடுத்தடுத்த பொய்கள் சொல்லி அந்த தவறை அதிகப்படுத்தும் போது தவறுகள் குறைய போவதில்லை, தவறுகள் அதிகமாகி நமக்கு எது நம்ம விடுபடணும்னு நினைக்கிறோமோ அதுலேருந்து அதிகமாக போவோமே தவிர குறைய மாட்டோம். தவறுகள் அதிகமாகி கொண்டே போவோமே தவிர தவறுகள் குறையாது. ஒரு தவறை நம்ம செஞ்சிட்டோம், அந்த தவறை சுட்டி காட்டும் போது இந்த தவறு நம்ம செஞ்ச தவறு தப்பு தான் விளங்கி அதை உணர்ந்து அதை வருந்தி அதுலேருந்து மன்னிப்பு கேட்டு திருந்திட்டோம்னாக்கா அந்த ஒரு தவறோட முடிஞ்சிடும். இல்லை நான் செஞ்சது தவறே கிடையாது, நான் செஞ்சது சரிதான் என்று சொல்லி அதை நியாயப்படுத்துவதற்காக பல தவறுகளை நம்ம மேற்கோள் காட்டினோம்னா தவறுகள் வந்து குறைய போவதில்லை, அதிகமாகவே போயிட்டு இருக்கும். ஆகையால் நம்ம இதுலேருந்து என்ன சொல்கிறோண்டாக்கா, ஒரு தவறு நீங்கள் தெரியாமல் செஞ்சீங்கன்னாக்கா இல்லை அந்த தவறு நமக்கு பின்விளைவு ஏற்படுத்தாதுன்னு நினச்சி செஞ்சுருந்தீங்கன்னா அந்த தவறை வருந்தி மன்னிப்பு கேட்டு விலகிட்டிங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நீங்கள் எந்த சமூகத்தில் வசிக்கிறீங்களோ அவங்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. அதே சமயம் ஒரு தவறை தெரிஞ்சே செஞ்சுட்டு அது பின்விளைவுகளும் தெரிஞ்சு செஞ்சுட்டு அதை நியாயப்படுத்துவதற்காக பல தவறுகள் செய்ய போகிற போது அதிகமாகும். அப்படி இருக்கக்கூடியவங்க நம்ம நீங்கள் என்னத்தை சொன்னாலும் நான் இப்படி தான் இருப்பேங்கிறவங்க அதை வாய் மூடி மௌனமாக இருந்துட்டு நீங்கள் சொல்கிறத சொல்லிட்டுருங்க, நான் செய்கிறது எனக்கு தெரியும், நான் செய்யக்கூடிய தவறு பின்விளைவு என்ன ஏற்படும், பின் பாதிப்பு என்னென்னலாம் ஏற்படும், எனக்கு என்ன ஏற்படும், என் குடும்பத்தாருக்கு என்ன ஏற்படும், என்னுடைய சமூகத்திற்கு என்ன கெட்ட விளைவுகள் ஏற்படும், நான் செய்யக்கூடிய தவறுகளாலன்னு தெரிஞ்சும் ஒரு தவறை செய்யும்போது அதை நியாயப்படுத்தும் போது நீங்கள் வாய் மூடி மௌனமாக இருந்துட்டீங்கனாக்கா, நீங்கள் இந்த தவறை செய்கிறீங்கன்னு சொல்லி காட்டும் போது நான் இப்படி தான்ட்டு நீங்கள் வாயை மூடிட்டு போயிட்டீங்கன்னா அந்த ஒரு தவறோட உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். அடுத்தடுத்தது திருப்பி நீங்கள் என்ன செஞ்சாலும் அவங்க பதிலோ அதுக்கு வந்து நீங்கள் திருந்திங்கன்ற சொல்ல அறிவுரை சொல்ல மாட்டாங்க. நம்ம இப்படித்தான்ட்டு தெரிஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் அதை நியாயப்படுத்தும் போது அதை வந்து நான் செஞ்சதே தவறு இல்லைங்கும் போது அதை நியாயப்படுத்துகிற மாதிரி பல தவறுகள் பொய்கள் சொல்லும் போது அதிகமாக தவறுகள் நேரிடப்படும். சுட்டி காட்டுறவங்களும் அதிகமாக சுட்டி காட்டுவாங்க. நீங்கள் ஏற்கனவே இப்படி சொன்னீங்க, இப்போ இந்த மாதிரி சொல்கிறீங்க, அதுக்கும் இதுக்கும் முரண்பாடு இருக்குது, ஆகையால் இதுலேருந்து திருந்திங்க, உங்களை நீங்கள் மாற்றிங்க, உங்களுடைய செயல்களை திருத்திங்க, அந்த தவறுலேருந்து விடுபடுங்கன்ட்டு அதிகமாக சொல்லி காட்டுவாங்க. ஆகையால் ஒன்று நம்ம திருந்ததாக இருந்தால் அந்த சொல்லி காட்டக்கூடிய அந்த தவறுகள் நம்மளிடத்தில் இருந்தால் அதை பக்குவப்பட்டுக்கிட்டு அதுலேருந்து விடுபடுறதுக்கு வருந்தி அதுலேருந்து மன்னிப்பு கேட்டு அதுலேருந்து திருந்துறதுக்கு ஒன்று முயற்சி செய்யணும். இல்லையா நான் மீண்டும் அதே தவறுகளை செஞ்சு கொண்டு தான் இருப்பேன், யார் எப்படி சொன்னாலும் நான் கேட்க போகிறதில்லை என்றிருந்தால் மௌனமாக இருந்துவிட்டு உங்களுடைய தவறுகளை நீங்கள் திரும்ப தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா யாரும் கண்டுக்க போகிறதில்லை. அதை நியாயப்படுத்துவது தவறுக்கு இன்னொரு தவறு செய்வது போல் ஆகும். இந்த பதிவு யாரையும் குறிப்பிட்டு சொல்கிறதுக்கல்ல, என்னையும் சேர்த்து தான், எனக்கு இந்த பதிவு சேர்த்து தான் இந்த பதிவு போடுறேன். அதனால் தவறு நம்ம செய்கிறது இயல்பு. எந்த மனிதனும் தவறு செய்யாதவன் கிடையாது. இறைவனை தவிர கடவுளை தவிர வேறு எல்லோரும் தவறு இழைக்கக்கூடியவர்கள் தான். அவர் எவ்வளோ பெரிய மகான்களாக இல்லை பெரிய தலைவர்களாக இருந்தாலும் தவறு இழைக்கக்கூடியவர்கள் தான். அவருடைய தவறுகளை அவர்கள் திருத்தி கொண்டு அதை மாற்றிக்கொண்டால் அவர்களுக்கு அது சிறந்ததாக இருக்கும். தவறுகளை வேண்டுமென்று தெரிந்து தொடர்ந்து செஞ்சு கொண்டு அந்த தவறுக்கு நியாயம் கற்பிக்கும் போது நாம் கீழ் நோக்கி போய்க்கொண்டே இருப்போம். ஆகையால் தவறுகள் நமக்கு சுட்டி காட்டும் போது நமக்கு முடிந்தளவு அதை திருத்தி கொள்ளுங்கள். நன்றி.